வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் சிறப்பு செய்திகள், சில ஆச்சரியமான விஷயங்களை பார்க்குறோம். சென்னைக்கு பக்கத்தில் நம்ம கோயம்பேடு பகுதியில் ஒரு சிவன் கோயில் உண்டு. அந்த சிவன் கோயிலில் இருக்கிற இறைவனின் பெயர் குறுங்காலீசன். இது என்னடா இது குறுங்காலீசன் என்ன இருக்குது, சாமிக்கு பேர் குறுங்காலீசன் வச்சுருக்கிறாங்களேன்னு பார்த்தோன்னா இதுக்கு ஒரு சிறப்பு காரணம் சொல்கிறாங்க. ராமனின் குழந்தைகளான லவனும் குசனும் இந்த இடத்தில் வாழ்ந்தாங்களாம். அப்படி வாழும்போது அவர்கள் வழிபடுவதற்கு ஏதுவாக இறைவன் தன்னை குறுக்கி கொண்டு சின்ன சின்ன கால்களுடன் குறுங்காலீசனாக காட்சி தரும் கோயில் இது. அதாவது லவன் குசன் வணங்கிய சிவன் குறுங்காலீசன், கோயம்பேட்டில் இருக்கிற சிவன் கோயில். கண்டிப்பாக வாய்ப்பிருப்பவங்க சென்று பாருங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.